Part 2 of விருந்து மெனுவில் நம்ம இன்றைக்கி நெய்ச்சோறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நெய்ச்சோறு எப்படி வாசனையாக அப்புறம் டேஸ்டியாக பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் அப்புறம் நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நெய் சூடானதுக்கப்புறம் புதினா அப்புறம் ரம்ப இலை இது சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இது விருந்துக்கு நிறைய பேருக்கு செய்ததுனால நான் அளவு எதுவுமே மென்ஷன் பண்ணலை. நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு ஏற்ற அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா போட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதோட நம்ம கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பவுடர் போடுறாங்களே கலர் சேஞ்ச் ஆயிராதா அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது கலர் சேஞ்ச் ஆகலை, நல்லா ஒயிட் கலராகவே வந்திருந்தது. அடுத்து இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட மல்லி இலை அப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, கலர் சேஞ்ச் ஆகுமோன்னு நீங்கள் யோசிக்காதீங்கன்ட்டு. இவங்க நிறைய தயிர் அப்புறம் தேங்காய் பாலும் நிறைய ஆட் பண்ணியிருந்தாங்க. அதனால கூட உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் ஒயிட்டாகவே வந்திருக்கலாம். நெய்ச்சோறு ஒயிட் கலரில் வர்றதுக்கு நிறைய தேங்காய் பால் அப்படி இல்லை பசும்பால் சேர்த்தா ஒயிட் கலரில் வரும் அப்படின்னு ஒரு tips இருக்குது நெய்ச்சோறுக்கு. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதோட தேங்காய் பால் அப்புறம் தண்ணி அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதோட லெமன் ஜூஸ் அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற அரிசியையும் உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய்ச்சோறு நல்லா டேஸ்டியாக வர்றதுக்கு அரிசியும் ஒரு காரணம் தான். நம்ம வந்து சீரக சம்பா அப்படி இல்லை துளசி அரிசின்னு சொல்லிட்டு வரும், அது கூட நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக வரும் நெய்ச்சோறு. மூடி போட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா லைட்டாக தண்ணி இருக்கும் போதே கீழே தோசைக்கல் வச்சு தம் போட்டுருங்க. நெய்ச்சோறு நல்லா வர்றதுக்கு நான் 2 tips ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒரு tips என்னன்னா, நெய்ச்சோறு ஒயிட் கலரில் வர்றதுக்கு தேங்காய் பால் அப்படி இல்லை பால் சேர்க்கணும். அடுத்து நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு அரிசியை கரெக்டாக சூஸ் பண்ணணும். நல்லா வாசனையாக வர்றதுக்கு இந்த மாதிரி நெய்யை மேலே ஊற்றி விட்டுட்டு அப்படி மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான நெய்ச்சோறு ரெடி ஆயிரும்.